இதை பத்தி என்னென்ன சொல்றாங்க? மேரி கபர் குதேகி, குழி தோண்டி வச்சிருக்காங்களாம். இந்த மோடிக்கு கேட்ட கேள்வி என்ன? இது யூஎஸோட என்ன டீல்? $500 பில்லியன் நம்ம எங்கிருந்து கொண்டு வருவோம் யூஎஸ் கிட்ட கொடுக்க? புரிஞ்சுக்கோங்க, இவ்வளோ east India company கொலை பண்ணல நம்மள, இவ்வளோ கொள்ளை அவங்களும் அடிக்கல. அமெரிக்காவோட திட்டம் $500 பில்லியன் இந்தியா கிட்ட இருந்து வேணும். $500 பில்லியன் 5 லட்சம் கோடி. 5 லட்சம் கோடி எங்க இருந்து நம்ம கொண்டு வருவோம் அமெரிக்கா கிட்ட கொடுக்க? இதுதான் கேள்வி. ஜீரோ டாரிஃப் போட்டிருக்கியே அமெரிக்கன் பொருள் மேல, ஜீரோ டாரிஃப்னா இங்க விவசாயிகளை நம்ம எப்படி காப்பாத்துவோம்? நொறுக்கி போயிடுவாங்க, நொறுக்கி போயிடுவாங்க, விவசாய மக்கள் செத்து போயிடுவாங்க. இத மோடி கிட்ட கேட்டா ஐயா ஒரு புது பிட்டை கொண்டு வருவாரு. நம்மளும் அதை ரீல் போட்டு போட்டு போட்டிருப்போம். விஜயதாரணி இப்படி பேசிவிட்டா, bjp எம்பி ஒருத்தன் சொல்றான், 3 பெண்கள் எம்பி வந்து இவனை கடிக்க ரெடியா இருந்தாங்களாம். யார? மோதிய கடிக்க ரெடியா இருந்தாங்களாம். அதனால இந்த சீக்ரெட் இன்ஃபர்மேஷன், ஓம் பிர்லா சொல்றாரு ஸ்பீக்கர், எனக்கு சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, 3 எம்பிக்கள் வந்து மோதியே வந்து அடிக்க போறாங்க, தாக்க போறாங்க, அதனால வர வேணான்ட்டேன். அந்த ஆளும் வரல. ராஜ்யசபாக்கு போய் பேசியிருக்காரு. ஆனா எது பத்தி? யூஎஸ் டீல் பத்தி பேசல, என்ன நாடை எப்படி விற்க போறாரு பத்தி பேசல, ஏன்டா விற்கிறேன்னு கேட்டா அதை பத்தி பேசல, மீதி எல்லாத்தையும் பேசுறான் மனுஷன். எனக்கு குழி புதைச்சிட்டாங்க, என்ன அப்படிங்கிறாங்க, என்னை இப்படி திட்டுறாங்க, நான் யாரு, நான் ஏழை பையன், நான் அவன், நான் இவன். டேய் பைத்தியக்காரா, யார் நாடு யார் பணம், நீ யாரா நீ கொடுக்க அமெரிக்காக்கு? அமெரிக்காக்கு $500 பில்லியன், அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு. பியூஷ் கோயல், நாங்க ஃபைன் த்ரெட்ல எழுதியிருக்கோம், அந்த ஃபைன் டியூனிங் பண்ணப்போ உங்களுக்கு எல்லாம் சொல்றோம். அப்ப என்னத்துக்குடா நீ வந்து மாலை போட்டுக்கிட்ட? மாலை போட்டுக்கிட்டு வந்தே மாதரம் பாரத் மாதா என்னதெல்லாம் கூனிங்க. US trade deal, US trade deal முடிச்சிட்டாரு, ஆனா விவரம் தெரியாது. ஆனா கூம்பிட்டேங்களாடா நீங்களா? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஆனா திசை திருப்புறதுல சூப்பர். இன்னும் அடிச்சிடுவாங்க, என்ன கடிச்சிடுவாங்க, லோக்சபால நான் வரல, நான் வரல, நான் வரல. டேய் பைந்தாங்கோலி, இதுக்கு மட்டும் தான் மக்கள் கேள்வி கேட்கணும் இப்போ. What is this nonsensical US trade deal? $500 billion or 5 lakh crores, where do we bring from? What is this nonsense of 0% agriculture produce being dumped on my country? நம்மளுக்கு 18% டாரிஃப் இருக்குல்ல, போட அவன் மேல 18%. அவனுக்கு எதுக்குடா 0%? அவனோட விவசாயி is heavily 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 subsidised. இங்க ஒரு விவசாயிக்கு என்ன சப்சிடி கொடுக்குறான்? யூரியா மேல சப்சிடி கொடுப்பான்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு RSS மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.